வணக்கம். Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்த அரசாங்கம் ரணிலை பின்பற்றுகிறது, குமார் குணரட்னம் கருத்து. இலங்கை தமிழரை வைத்து அரசியல் நடத்த வேண்டாம், முதலமைச்சர் ஸ்டாலினிடம் நாமல் கோரிக்கை. போலி வாக்குறுதிகளை தமிழ் மக்கள் இனியும் நம்ப மாட்டார்கள், சஜித் அணி சாட்டையடி. மன்னார் இளைஞர் படுகொலை விவகாரம் அனுரவோடு அவசர கலந்துரையாடல். இரண்டு சட்டமூலங்கள் குறித்த உயர்நீதிமன்ற தீர்மானத்தை அறிவித்த சபாநாயகர். நாட்டை வந்தடைந்தார் பிரித்தானிய துணை பிரதமர். கொழும்பில் போதைப்பொருள் ஒழிப்பு வேட்டை, இருவர் கைது. இலங்கை போக்குவரத்து சபையில் இனி தகுதிக்கே இடம், அதிரடி அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பின்பற்றி வருவதாக முன்னிலை சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் குமார் குணரத்னம் தெரிவித்துள்ளார்.
தற்போதைய அரசாங்கம் 2024ஆம் ஆண்டில் ரணில் விக்ரமசிங்க நிறுத்திய இடத்திலிருந்து அவரது திட்டத்தை எவ்வித மாற்றங்களுமின்றி அதே விதமாக தொடர்வதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். 76 ஆண்டுகால பிரபுக்கள் ஆட்சியை நிறைவுக்கு கொண்டு வந்து சாதாரண பொதுமக்களின் ஆட்சியை நிறுவ மக்கள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். எனினும் மக்களின் அந்த எதிர்பார்ப்புகள் தற்பொழுது சூனியமாகியுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கம் கடந்த ஆட்சியாளர்களின் திட்டங்களை எவ்வித மாற்றமுமின்றி முன்னெடுத்துச் செல்வதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதன்படி அனைத்து கட்சிகளும் முதலாளித்துவ கொள்கைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் முன்னிலை சோசலிச கட்சி அதற்கு மாறுபட்ட கொள்கைகளை அமுல்படுத்த முயற்சிப்பதாகவும் குமார் குணரத்ன வலியுறுத்தியுள்ளார். முன்னிலை சோசலிச கட்சியின் 4வது தேசிய மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியுள்ளார்.
தென்னிந்தியாவில் வசிக்கும் 89,000 இலங்கையர்களுக்கு இந்திய குடியுரிமை அல்லது நீண்டகால விசா வழங்குமாறு கோரி தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் விடுத்துள்ள கோரிக்கை வரவேற்கத்தக்கது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பதிவில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: பல தசாப்தங்களாக முகாம்களில் வசித்து வரும் ஸ்திரத்தன்மை, கௌரவம் மற்றும் பாதுகாப்பான சட்ட அந்தஸ்தை எதிர்பார்க்கும் ஆயிரக்கணக்கான இலங்கை தமிழர்களுக்கு இக்கோரிக்கை நம்பிக்கை அளிக்கின்றது. எனினும் இக்கோரிக்கையானது உண்மையான மனிதாபிமான அக்கறையின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும் என்றும் வரவிருக்கும் மாநில தேர்தல்களை இலக்காக கொண்டதாக இருக்கக்கூடாது என்றும் நாங்கள் உண்மையாக நம்புகின்றோம். ஏனெனில் கடந்த காலங்களில் அரசியல் ரீதியாக உணர்வுபூர்வமான காலகட்டங்களில் இவ்வாறான கோரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. 30 வருடகால யுத்தம் முடிவடைந்த பின்னர் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சிக் காலத்தில் தமிழக முகாம்களில் இருந்த இலங்கையர்கள் தாமாக முன்வந்து பாதுகாப்பாக நாடு திரும்புவதை எமது அரசாங்கம் தொடர்ந்து எளிதாக்கியது. சவாலான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் அவர்கள் தமது தாய்நாட்டில் கௌரவமாக தமது வாழ்க்கையை மீள கட்டியெழுப்புவதற்கு பாரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. தற்போது தமிழக முகாம்களிலிருந்து நாடு திரும்ப விரும்புவோர் பல்வேறு தடைகளை எதிர்கொள்வதாக வருகின்ற செய்திகள் கவலையளிக்கின்றன. நாடு திரும்ப விரும்புவோரின் கோரிக்கைகளை இலங்கை அரசாங்கம் கவனமாக பரிசீலித்து தேவையற்ற தடைகளின்றி அவர்கள் சமூகத்துடன் இணைவதை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். இலங்கையர்கள் இந்தியாவில் உள்ள அகதி முகாம்களில் தொடர்ந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் இலங்கைக்கு திரும்பி இங்கு உரிமையுள்ள குடிமக்களாக வாழ முடியும். இந்த 89,000 இலங்கையர்களும் எமது மக்கள். அவர்களின் நல்வாழ்வு, பாதுகாப்பு மற்றும் கௌரவம் ஆகியவற்றுக்கு நாமே பொறுப்பு. இந்த உணர்வுபூர்வமான மனிதாபிமான பிரச்சினையை அரசியலாக்க வேண்டாம் என இலங்கை மற்றும் இந்திய அரசாங்கங்களையும் தமிழக அரசாங்கத்தையும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களினதும் உரிமைகளையும் எதிர்காலத்தையும் பாதுகாக்கும் வகையிலான நிலையான தீர்வொன்றை நோக்கி நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
புதிய அரசமைப்பின் ஊடாக இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்போம் என்ற NPP அரசின் அமைச்சர்களின் கூற்று தமிழ் மக்களை ஏமாற்றும் மற்றுமொரு கண்துடைப்பு நடவடிக்கை என எதிர்க்கட்சி விமர்சித்துள்ளது.
இது தொடர்பில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார MP ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில், இனப்பிரச்சினைக்கான தீர்வு என்பது வெறுமனே மேடை பேச்சுக்களுடன் முடிந்துவிடக்கூடாது. கடந்த ராஜபக்ஷ அரசும் புதிய அரசமைப்பு மற்றும் இனப்பிரச்சினைக்கு தீர்வு குறித்து இதேபோன்ற வாக்குறுதிகளை வழங்கி தமிழ் மக்களை ஏமாற்றிய வரலாறே அதிகம் உள்ளது. தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசும் அதே பாதையை பின்பற்றுகின்றது. இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண அரசுக்கு உண்மையான விருப்பம் இருந்தால் முதலில் மாகாண சபை தேர்தலை நடத்தி அதிகார பகிர்வை உறுதிப்படுத்த வேண்டும். அதை செய்ய தவறும் அரசு புதிய அரசமைப்பு என்ற மாயையை உருவாக்கி தமிழ் மக்களின் வாக்குகளை தக்கவைக்க முயற்சிக்கின்றது. இனவாதமில்லாத நாட்டை உருவாக்குவோம் என்று கூறும் அனுர அரசு நடைமுறையில் தமிழ் மக்களின் நில அபகரிப்பு மற்றும் அடிப்படை உரிமை மீறல்கள் குறித்து மௌனம் காப்பது ஏன்? முறையான வரைவுகள் அல்லது காலக்கெடு இன்றி அரசமைப்பு உருவாக்கம் என்று பேசுவது வெறும் அரசியல் நாடகமாகும். இத்தகைய போலி வாக்குறுதிகளை தமிழ் மக்கள் இனியும் நம்ப மாட்டார்கள் என்று தெரிவித்துள்ளார்.
மன்னார் இளைஞர் கொழும்பு ஜிந்துப்பட்டியில் சுட்டுக் கொல்லப்பட்டதன் பாரதூரத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் அவசரமாக ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
நேற்று தொலைபேசியில் ஜனாதிபதியை தொடர்பு கொண்டு அப்பாவி இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களை குறிவைத்து சுடப்படுவது சிவில் சமூகத்தின் அன்றாட வாழ்வை அச்சுறுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் இதுகுறித்து ஜனாதிபதியிடம் தெரிவித்ததாவது: சட்டவிரோத ஆயுத கும்பல்கள் சுதந்திரமாக உலவுவது அப்பாவி சிவில் சமூகத்தை அச்சத்துக்கு உள்ளாக்கியுள்ளது. கொழும்பு ஜிந்துப்பட்டியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மன்னார் வெள்ளிமலையைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞர் சக்ரி மரணமடைந்தார். இந்த துயரம் அப்பாவிகளுக்கு விழுந்த பாரிய இடி. தமது ஜீவனோபாயத்திற்காக கொழும்பில் பணிபுரிந்து வந்த இவ்விளைஞன் விடுமுறைக்காக வீடு திரும்புவதற்கு சலூனுக்கு சென்றிருந்தார். இந்த தருணத்தில் இவர் சுடப்பட்டார். இந்த கொலைக்கு பின்னால் உள்ளவர்களை அவசரமாக கைது செய்து சட்டத்தின் பிடியில் நிறுத்துங்கள். நாட்டில் அதிகரித்து வரும் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் இல்லாதொழிக்கப்பட வேண்டும். பாதுகாப்புத்துறையை இவ்விடயத்தில் தீவிர கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்துங்கள்.
பாதாள கோஷ்டியை ஒழிப்பதற்கும் போதை பாவனைகளை அழிப்பதற்கும் தீவிரமாக செயல்படும் அரசாங்கம் அப்பாவிகளின் உயிர்களை பாதுகாப்பதிலும் அக்கறை செலுத்த வேண்டும் என்றும் ஜனாதிபதியிடம் கேட்டுக் கொண்டார். இச்சம்பவம் தொடர்பில் தேவையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என இதன்போது ஜனாதிபதி உறுதியளித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அரசியலமைப்பின் 121.1 பிரிவின் கீழ் சவாலுக்கு உட்படுத்தப்பட்ட குடியிருப்பாளர்களை பாதுகாக்கும் சட்டமூலம் மற்றும் வாடகையை ரத்து செய்யும் சட்டமூலம் ஆகியவை தொடர்பில் முறையான தீர்மானம் எடுக்க வேண்டியது அவசியமில்லை என உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளதாக சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன இன்று பாராளுமன்றத்தில் அறிவித்துள்ளார்.
நீதியமைச்சின் செயலாளரால் கடந்த பிப்ரவரி 6ஆம் தேதி சட்டமா அதிபருக்கு வழங்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இந்த சட்டமூலங்கள் தற்போதைய வடிவில் முன்னோக்கி கொண்டு செல்லப்பட மாட்டாது என சபாநாயகர் இதன்போது குறிப்பிட்டார். இதற்கு பதிலாக குறித்த சட்டமூலங்கள் மீளாய்வுக்காக நிபுணர் குழு ஒன்றிடம் ஒப்படைக்கப்பட உள்ளன. அக்குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைய அவை புதிய சட்டமூலங்களாக மீண்டும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் சபாநாயகர் சபைக்கு அறிவித்தார். இதன் காரணமாக மனுதாரர்கள் தமது மனுக்களை மீளப் பெற்றுக் கொண்டுள்ளதால் அரசியலமைப்பின் 121.3 பிரிவின் கீழ் இதுகுறித்து முறையான தீர்மானத்தை அறிவிக்க வேண்டிய அவசியமில்லை என உயர்நீதிமன்றம் முடிவெடுத்துள்ளது. உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்மானத்தை பாராளுமன்றத்தின் இன்றைய உத்தியோகபூர்வ கன்சார்ட் அறிக்கையில் அச்சிடுவதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் சபாநாயகர் மேலும் தெரிவித்தார்.
பிரித்தானிய துணை பிரதமர் டேவிட் லாமி இன்று காலை உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இலங்கையை வந்தடைந்துள்ளார்.
துணை பிரதமர் அலுவலகத்திலிருந்து 7 மூத்த அதிகாரிகள் டேவிட் லாமியின் பிரதிநிதிகள் குழுவாக இலங்கைக்கு வந்துள்ளனர். இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்தும் நோக்கில் பிரித்தானிய துணை பிரதமர் இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார். பிரித்தானிய துணை பிரதமர் டேவிட் லாமி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் பிற உயர் அரசு அதிகாரிகளுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு ஐக்கிய ராச்சியம் வழங்கும் மனிதாபிமான உதவிகள் மற்றும் திட்டத்தை கண்காணிப்பதும் துணை பிரதமரின் பயணத்தின் நோக்கமாகும். கூடுதலாக பிரித்தானிய துணை பிரதமர் டேவிட் லாமியின் வருகையின் போது குழந்தைகள் பாதுகாப்புக்கான உலகளாவிய வணிக சாசனத்தில் கையெழுத்திடுவதும் திட்டமிடப்பட்டுள்ளது.
கொழும்பு வெல்லம்பிட்டி மற்றும் மட்டக்குழி பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட இருவேறு சுற்றிவளைப்புகளில் பெருமளவு ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அதன்படி வெல்லம்பிட்டி கொட்டுவில பகுதியில் 50 கிராம் 960 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீ ஜெயவர்தனபுர முகாமின் போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்டவர் வெல்லம்பட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த 35 வயதுடையவராவார். வெல்லம்பட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை மட்டக்குழி சமித்புர பகுதியில் 147 கிராம் 900 மில்லி கிராம் ஹெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு வடக்கு பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் இந்த நபர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் சமித்புர பிரதேசத்தைச் சேர்ந்த 42 வயதுடையவராவார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
போக்குவரத்து சபையின் பதவிக்கு ஊழியர்களை உள்வாக்கும் நடவடிக்கைகள் தகமைகள் மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் மட்டுமே மேற்கொள்ளப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார்.
அனைத்து பதவிகளுக்குமான ஊழியர் உள்வாங்கல் செயல்முறையை முறைப்படியாக மேற்கொள்வதே இதன் நோக்கம் என அவர் சுட்டிக்காட்டினார். எதிர்வரும் சில நாட்களில் நாடளாவிய ரீதியிலான அனைத்து இலங்கை போக்குவரத்து சபையின் பிராந்திய அலுவலகங்களிலும் இந்த வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என பிரதியமைச்சர் பிரசன்ன குணேசேன மேலும் குறிப்பிட்டார்.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்த அரசாங்கம் ரணிலை பின்பற்றுகிறது, குமார் குணரட்னம் கருத்து. இலங்கை தமிழரை வைத்து அரசியல் நடத்த வேண்டாம், முதலமைச்சர் ஸ்டாலினிடம் நாமல் கோரிக்கை. போலி வாக்குறுதிகளை தமிழ் மக்கள் இனியும் நம்ப மாட்டார்கள், சஜித் அணி சாட்டையடி. மன்னார் இளைஞர் படுகொலை விவகாரம் அனுரவோடு அவசர கலந்துரையாடல். 2 சட்டமூலங்கள் குறித்த உயர்நீதிமன்ற தீர்மானத்தை அறிவித்த சபாநாயகர். நாட்டை வந்தடைந்தார் பிரித்தானிய துணை பிரதமர். கொழும்பில் போதைப்பொருள் ஒழிப்பு வேட்டை, இருவர் கைது. இலங்கை போக்குவரத்து சபையில் இனி தகுதிக்கே இடம், அதிரடி அறிவிப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.